கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நீ அனாதை அல்ல என்ற தலைப்பில் இந்த நாளில் நான்காவது பகுதியை நம்ம பார்க்க போகிறோம். நாம் யாராமா? நேசருடையவர் இல்லையா? உன்னத பாட்டு ஏழாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா, நான் என் நேசருடையவள், அவர் பிரியம் என்மேல் இருக்கிறது. ஆமேன். நான் என் நேசருடையவள், நான் என் நேசருடையவன், என் நேசர் எனக்கு சொந்தம். அவ்வளோதான் இந்த தலைப்பில் நம்ம பார்க்க போகிறோம். யாரை பார்த்து ஆண்டவர் அப்படி சொல்லுகிறார்? பிரியம் தேவன் யார் மேலே வைக்கிறார்? அதே உன்னத பாட்டு இரண்டாம் அதிகாரத்தில் இரண்டாம் வசனத்தை வாசித்து பார்த்தோன்னா, முள்ளுகளுக்குள்ளே லீலி புஷ்பம் எப்படி இருக்கிறதோ அப்படியே குமாரத்திகளுக்குள்ளே எனக்கு பிரியமானவளும் இருக்கிறாள். ஆமேன். முள்ளுகளுக்குள்ளே லீலி புஷ்பம் எப்படி இருக்கிறதோ அப்படியே குமாரத்திகளுக்குள்ளே எனக்கு பிரியமானவளும் இருக்கிறாள். அவருடைய கண் எங்கே போயிருக்குது பாருங்க. ஏன் நல்ல பார்க்கில் பூங்காவில் அழகழகா பூக்கள் பூத்திருக்குதே, அங்கே அவருடைய கண்ணு போகலை. அதெல்லாம் உருவாக்குனவரே அவர் தான், சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானரே அவர் தான், அழகழகா வண்ண வண்ணமாக படைத்தவரும் அவர் தான். ரொம்ப அழகாக படைச்சிருக்கிறார் இல்லையா? எங்கள் ஊர் குன்னூர் ஊட்டின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இந்த ஊட்டியிலலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும் பூக்கள், அதனுடைய இயற்கை காட்சிகள் எல்லாம் பார்த்தா அவ்வளோ ஆசையாக இருக்கும். ஒவ்வொரு சீசனுக்கும் கோடி கோடியாக ஜனங்க வந்து பார்ப்பாங்க. அதெல்லாம் நாங்கள் பக்கத்தில் இருக்கனால எங்களுக்கு அது பெரிய விஷயமா தெரியாது. ஆனால் தூரத்துலேருந்து, பல நாடுகள்லேருந்து, பல மாநிலங்கள்லேருந்து சுற்றுலா மையம் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஆனாலும் அப்படியே பார்த்தா அவ்வளோ அழகாக இருக்கும். ரோஜா பூங்கான்னு ஒன்று இருக்குது. அதில் பல விதமான அஞ்சாயிரம் டைப்பில் ரோஜாக்கள், ஒவ்வொரு ஜாதி ரோஜா, அப்படி ஒரு பார்க்கறதுக்கே ஒரு ஆசையாக இருக்கும். ஆண்டவர் அந்த மாதிரி பூக்களெல்லாம் பார்த்து சொல்லலை. அழகாக வெளிப்பார்வையில் எங்கேருந்து பார்த்தாலும் தெரிகிற மாதிரி இருக்கிற அந்த மலர்களெல்லாம் பார்த்து கூட அவர் பெரிய விஷயமா சொல்லலை. ஆனால் லீலி மலரை பிடிக்கிறாரு. லீலி மலரை பார்த்து எப்படி சொல்கிறாரு? முள்ளுகளுக்குள்ளே லீலி புஷ்பம் எப்படி இருக்கிறதோ அப்படியே எனக்கு பிரியமானவளும் அங்கே இருக்கிறாள். ஏன் அதற்கு அப்படிப்பட்ட ஒரு தனி சிறப்பை கொடுக்குறாரு? பள்ளத்தில், பள்ளத்தாக்கில் தான் லீலி மலர் வரும். அப்போது அதை சுற்றி முள்ளுகள் சூழ்ந்திருக்கும். அந்த லீலி மலர் அதனுடைய இதழ்கள் பக்கத்திலே முள்ளுகள் இருக்கும். காற்று வீசும்போது அந்த முள் வந்து அந்த இதழில் அப்படியே அந்த காற்றுல உராயும். உராயும் போது, இதழ் அசையும் போது, மலரினுடைய இதழ் அசையும் போது அந்த முள் மேலே பற்றும். அந்த முள் படும்போது அது கிழிக்கப்படுது. கிழிக்கப்படும் போது அதிலிருந்து ஒரு லிக்விட் ஃபார்ம் ஆகும். அந்த திரவம் தான் வாசனையை வீசி இந்த இடத்துல அந்த மலர் இருக்குதுன்றதை காண்பிச்சு கொடுக்கும். புரியுதுங்களா? அப்போது முள்ளுகள் வந்து அந்த எதழை தீண்டும் போது, அதாவது உராயும் போது, அந்த முள்ளுகள் மேலே அந்த எதழ் படும்போது தான் அந்த லீலி புஷ்பத்துக்கே ஒரு மதிப்பு. அப்படின்னா அதனுடைய வாசனை அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குமா. அப்போ அந்த வாசனை எங்கேருந்து வீசுதுன்னு சொல்லி அநேக ஜனங்கள் அதன் அண்டையில் போவாங்களாமா, அங்கே போய் பார்ப்பாங்களாம். அந்த வாசனையை வச்சு தான் இந்த பூ இங்கே மலர்ந்துருக்குதுன்னு சொல்லி போய் பார்ப்பாங்களாம். அதே போல தான் நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம இன்னைக்கு ஒரு தனித்து விடப்பட்ட நிலையில் இருக்கிறோன்னா பல முள்ளுகள் நம்மளை நெருக்கி கொண்டிருக்குது. நிம்மதியாக இல்லை, சமாதானமாக இல்லை, சந்தோஷமாக இல்லை, அனுதினமும் கண்ணீர், வேதனை, டென்ஷனு, ஏமாற்றம், எதிர்பார்ப்பு நிறைவேற முடியல, தள்ளப்பட்ட அனுபவம், சிறையிருப்பினுடைய சூழ்நிலை, உள்ள ஏக்கம். ஒரு இருதயத்தை ஒரு கார்டியாலஜி டாக்டர் பார்க்கும்போது அதனுடைய அமைப்பை பார்க்குறாரு, தோற்றத்தை பார்க்குறாரு, அது எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்குறாரு, அதில் என்ன ஃபால்ட் இருக்குன்னு சொல்லி பார்க்குறாரு, அதுக்கு என்ன பண்ணணும், என்ன மெடிசன் கொடுக்கணும்னு சொல்லி எல்லாமே செய்கிறாங்க இல்லையா கார்டியாலஜி டாக்டர். ஏன் நான் சொல்ல வரேன்னா, ஏறக்குறைய ரெண்டே முக்கால் வருஷத்துக்கு முன்பதாக இருதயம் எனக்கு பாதிக்கப்பட்டு ஹெவி ஸ்ட்ரெஸ்ஸு, என் லைஃபே ஸ்ட்ரெஸ் தான். ஸ்ட்ரெஸ்ஸில் பயங்கரமான நிலையில் என்னுடைய இருதயம் பாதிக்கப்பட்டு ஒரு நைட்டு காலையில் என்னுடைய தங்கச்சி இறந்து போயிட்டா. அன்னைக்கு நைட்டு என்னுடைய இருதயம் பாதிக்கப்பட்டு கடைசி கண்டிஷன் லோக்கல் ஹாஸ்பிட்டல் கொண்டு போனாங்க. சரி, அது ஏதோ ஒரு வித்தியாசமான சூழ்நிலை ஆயிடுச்சு, கடைசி ஸ்டேஜ்னு நினைக்கிறேன். அந்த நேரத்தில் எனக்கு ஒன்றும் தெரியல. கொண்டு போய், ஏன்னா அவ்வளோ ஸ்ட்ரெஸ் அன்னைக்கு, ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்னைய ஹஸ்பண்ட் கொண்டு போனாங்க. அங்கே போய் பார்த்தா டாக்டரு இசிஜி எடுத்தாங்க, எல்லாமே எடுத்தாங்க. எனக்கு இன்ஜெக்ஷன் போட்டாங்களா எனக்கு அது கூட ஞாபகமே இல்லை. இப்போ டாக்டர் கேட்டார், என்னம்மா இங்கே இருக்கீங்களா இல்லை இன்ஜெக்ஷன் போட்டு போகிறீங்களான்னு கேட்டது மட்டும் தெரிஞ்சிச்சு. டாக்டர் எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, அது அதை மட்டும் தான் நான் டாக்டர்கிட்ட பேசினேன் அன்றைக்கி. எனக்கு அதுக்கப்புறம் தெரியல என்ன நடந்துச்சுன்னு தெரியல. ரொம்ப டயர்டாக இருக்குது, இவங்களை வேணால் அனுப்பிச்சிருங்க. என் கூட ரெண்டு பேர் வந்தாங்க, எங்கள் ஹஸ்பண்டும் எங்கள் அண்ணா வந்தாங்க. இவங்களை அனுப்பிச்சிருங்க, நான் இன்னைக்கு இன்றைக்கி ஒரு நைட் நான் இங்கே தங்கிட்டு காலையில் இவங்க வந்து கூட்டிகிட்டு போயிடட்டும். அதை மாத்திரம் நான் சொன்னது எனக்கு ஞாபகம் இருக்குது. சரிம்மான்னு சொன்னது தான் எனக்கு தெரியும். டாக்டர் அவ்வளோதான் சொன்னாங்க. எனக்கு வேறு ஒன்றுமே தெரியல. நான் கண்ணை முழிச்சு பார்க்கும்போது நான் எங்கே இருக்கிறேன் அப்படின்னா, மிட் நைட்டில் மிட் நைட்டு ஒரு ஃபோர் ஓ கிளாக் அந்த மாதிரி டைம் இருக்கும்னு நினைக்கிறேன். ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல் கோயம்புத்தூர், அந்த ஹாஸ்பிட்டல் பக்கம் பக்கம் ஆக்சிஜனோட ஆம்புலன்ஸில் கொண்டு போயிட்டுருக்காங்க. நாங்கள் பத்து மணிக்கு, பதினொன்னே முக்காலுக்கு இப்படி ஆச்சு, பன்னெண்டு மணிக்கு போனோம். ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் அந்த இன்ஜெக்ஷன் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். தாங்கியிருக்குது. கண்ணை முழிச்சோன்னே என்னடா வண்டியில் என்னவோ இதெல்லாம் ஆக்சிஜன் வச்சு என்னென்னவோ பண்ணியிருக்காங்களேன்ட்டு நான் ரொம்ப சத்தம் போட்டு கத்துறேன், எதுக்கு இங்கே கொண்டு வரீங்க, என்னாச்சு எனக்கு அப்படின்னு. இல்லை இல்லை சத்தம் போட்டு பேசாதீங்க, உங்களுக்கு ஒன்றும் ஆகலை, ஹாஸ்பிட்டலுக்கு தான் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்த நர்ஸ் ரெண்டு பேர் அனுப்பிச்சிருந்தாங்க. அவங்க வந்து என்னை வந்து அமைதிப்படுத்துனாங்க. ஆனாலும் என்னால் தாங்க முடியல. எதுக்கு எதுக்காக இப்படி கொண்டு வரீங்கன்னு சொல்லி நான் கேட்டுகிட்டே வரேன். கரெக்டாக ஹாஸ்பிட்டல் வாசல் வந்துருச்சு. அங்கே கொண்டு போய் எமர்ஜென்சி கேருக்கு கொண்டு போயிட்டாங்க. அங்கே கொண்டு போனோடனே டாக்டர் எடுக்கிறதுக்கு ரொம்ப யோசனைப்பட்டார், என்ன இந்த கண்டிஷனில் கொண்டு வரீங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் உள்ளே கொண்டு போய் எல்லா டெஸ்ட்டும் பார்த்து ஐசியூவில் போட்டு ஆண்டவருடைய மகா பெரிய கிருபையினால் அந்த ஜீவனை ஆண்டவர் திரும்ப கொடுத்து இன்றைக்கி ரெண்டே முக்கால் வருஷம் ஆகுதுங்க இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் மத்தியில். ஆனால் எந்த ஹார்ட் பேஷண்ட்டுக்கும் எனக்கு இருக்கிற இந்த சூழ்நிலை வரவே கூடாதுன்னு மட்டும் நான் ஜெபம் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு எந்த ஒரு டயட் ஃபுட் எனக்கு கிடையாது, என்னை பராமரிக்கிறதுக்கு எனக்கு வீட்டில் ஆட்கள் கிடையாது. ஸ்ட்ரெஸ்ஸுனா ஸ்ட்ரெஸ்ஸு, ரொம்ப அழுத்தம் கொடுக்க தான் என் சூழ்நிலை, என் குடும்ப சூழ்நிலை பயங்கரமான அழுத்தத்தின் பாதையில் தான் எனக்கு கடந்து வரும். ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையோ, அன்பாக என்னை பராமரித்து என் கூட பேசுகிறதுக்குரிய ஒரு வழிமுறையோ எதுவுமே எனக்கு கிடையாது. பிள்ளைங்க ரெண்டு சின்ன பசங்க, அந்த அளவுக்கு விவரம் தெரியாது. ஒரு பையன் காலேஜ் படிக்கிறான், ஆனால் அவனுக்கு அந்த அளவுக்கு தெரியாது. அவனுக்கு விசுவாசம், ஆண்டவர் அம்மாவை கைவிட மாட்டார்னு. இன்னொரு சின்ன பையனுக்கு அது ஒரு பாசம் மட்டுமே தெரியுமே ஒழிய அவனுக்கு வேறு என்ன நடக்குதுன்னு தெரியாது. ஹஸ்பண்ட் அவர் ஊழியம் ஊழியம்னு அவர் பாட்டுக்கு அவருடைய லைனில் போயிட்டுருப்பாங்க. எனக்குரிய தேவைகள் சந்திக்கப்படுவதற்கு எந்த வழியும் எனக்கு தெரியாது. வயதான ஒரு தாயார் இருக்கிறாங்க, அவங்களால முடிஞ்சதை செய்வாங்க. என்னைய ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறது, மற்ற காரியங்கள் பண்ணுறதெல்லாம் எங்கள் ஹஸ்பண்ட் பண்ணுவாங்க. ஆனால் என்னுடைய உள்ளார்ந்த மன ரீதியான என்னுடைய ஸ்ட்ரெஸ்ஸுக்கு அதை வெளியே தள்ளுறதுக்கு எனக்கு எந்த விதத்துலேயும் எந்த பராமரிப்பு கிடையாது. அந்தந்த நேரத்துக்கு நான் என்ன செய்யணும், எனக்கு என்ன ஏதாவது ட்ரிங்க்ஸ் கொடுக்கணுமா, ஏதாவது சூப்பு போட்டு கொடுக்கணுமா, கொஞ்சம் ஹெல்த்தியாக கவனிச்சிக்கணுமா, இல்லை மாத்திரை சாப்பிட்டேன்னா சாப்பிட்லையான்னு பார்க்கணுமா, எதுவுமே எனக்கு ஒருத்தரும் கிடையாது. பெரிய விஷயமா யாரும் நினைக்கல. நான் ஆண்டவர்கிட்ட சொல்லுவேன், அப்பா எனக்கு உங்கள் கிருபை இருக்குது, ஒரு தனித்து விடப்பட்ட நிலையில் நான் இருந்தாலும் என்னை நீங்கள் பராமரிக்கிறீங்க. ஆனால் எத்தனையோ ஜனங்களுக்கு தெரியாது, மாத்திரையோடைய பேர் கூட வாசிக்க தெரியாதவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஆண்டவரே உதவியை நீங்கள் அனுப்புங்கன்னு சொல்லி நான் நிறையா முறை என்னுடைய சூழ்நிலையின் மத்தியில் நான் ஜெபிச்சிருக்கிறேன். ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வந்து நாலாவது நாள்லேயே என் வாழ்க்கையில் பயங்கரமான போராட்டம் வந்து ரொம்ப ஹெவியாக ஸ்ட்ரெஸ்ஸு. எங்கள் டாக்டர் வந்தாங்க, வந்து நைட்டில் எங்கள் ஹஸ்பண்டை பார்த்து சொல்லிட்டு போனாங்க ஒரு வார்த்தை, இவங்களை நீங்கள் கை குழந்தைய போல் பார்த்துக்கிட்டா மாத்திரம்தான் இவங்க உங்களுக்கு கிடைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சின்ன குக்கர் சவுண்டு கூட, ஒரு மிக்சி அரைக்கிற சத்தம் கூட இவங்களுடைய ஹார்ட்டை பாதிச்சிரும். அந்த லெவலுக்கு இப்படி நான் யோசிக்கவே இல்லை, இவ்வளோ ஒரு டேமேஜ்டு ஹார்ட்டாக இருக்கும்னு நான் யோசிக்கலை. அவங்க எங்களுக்கெல்லாம் தேவை பிரதர், ஊழியத்துக்கு தேவை, எங்களுடைய எங்களை போல் எத்தனையோ ஜனங்களுக்கு தேவை, கவனமாக பார்த்துக்குங்கன்னு தான் சொல்லிட்டு போனாங்க. ஆனால் அவரால் வந்து அந்த கவனத்துக்குரிய சூழ்நிலையெல்லாம் அனுமதித்து எனக்கு கொடுக்க முடியல. வித்தியாசமான பாடுகள், வித்தியாசமான பாதைகள் அதை நான் கடந்து வந்தது. ஏன்னா அவர் மாத்திரம் என்னை நடத்துறதுக்காக தான் சில காரியங்கள் எனக்கு அனுமதிச்சாருன்னு அதுக்கு பிறகு நான் புரிஞ்சுக்கிட்டேன். எப்படி நான் இருக்கிறேன்னு சொல்லி சில நேரம் என்னையே தொட்டு பார்த்துக்குவேன், நான் இருக்கிறேனா இல்லையான்னு. அப்படி ஒரு மன அழுத்தமான சூழ்நிலை.
அவ்வளோ தூரம் சொல்லிட்டு போனாங்க. ஒரு குக்கர் சவுண்டு மைண்டுக்கு ஆகாது அப்படின்னா நினச்சி பாருங்க. வீட்டில் போராட்டங்கள் பிரச்சனைகள் வரும்போது நினச்சி பாருங்க. ஏன்னா ஊழியம் வல்லமையான ஊழியம், அநேகருக்கு டெலிவரன்ஸ் போகிற ஊழியம். அந்த ஊழியத்தில் எவ்வளோ சத்ருவினுடைய நெருக்கங்கள் இருக்கும். உள்ளுக்குள்ளே ஜனங்களை வச்சு அவன் தாக்குவான், புரிஞ்சுக்க மாட்டாங்க. இவங்களை அமைதியாக விடணும்னு சொல்லி தெரியாது. வேணும்னே பிரச்சனைகளை உண்டு பண்ணி என்னை பேச வச்சு அந்த பேச்சினால் என்னுடைய ஹார்ட் பாதிக்கப்பட வச்சு இப்படிப்பட்ட நிலைமைகள் தான் எனக்கு அதிகமாக கடந்து வரும். எனக்கு எது பிடிக்காதோ அந்த காரியங்கள் தான் என் கண்ணு முன்னாடி நடக்கும். எந்த ஆக்டிவிட்டீஸ் நான் வேண்டான்னு சொல்லி சொல்லுவேனோ அந்த போராட்டங்கள் தான் என் வாழ்க்கையில் நடக்கும். நிறையா முறை நான் அதை தான் நான் பார்த்துருக்கேன். இந்த ரெண்டே முக்கால் வருஷத்தில் ஆண்டவர் என்னோட அதிகமாக இடைப்பட ஆரம்பித்தார். அவர் ஒருத்தர் தான் என்னை அப்படியே வழி நடத்தி கொண்டு வந்தார். அவர் சொன்னார், உனக்கு எல்லாரும் தேவையா இல்லை நான் மட்டும் தேவையான்னு ஒரே ஒரு வார்த்தை கேட்டார். ஏன்னா நான் அப்படியே கண்ணீரோடு தான் இருப்பேன். ஆண்டவரே, இப்படிப்பட்ட நிலைமையில ஒரு ஹார்ட் இப்படிப்பட்ட பாதிப்பில் இருக்கிற எனக்கு ஏன் இப்படிப்பட்ட சூழ்நிலை? எல்லாமே எனக்கு இருக்குது. என்னுடைய தேவைகள் நான் வெளியில் யாருக்கிட்டையும் எந்த தேவைகள் வேணும்னு நான் கேட்டதும் கிடையாது, எதுவுமே நான் வந்து எதிர்பார்க்கவும் கிடையாது. ஆனால் இருக்கிற சூழ்நிலையில் என்னை பராமரிக்கிறதுக்கு வழி இல்லையப்பா, என்னால் எழுந்து என்னால் எதுவும் செய்து கொள்ள முடியலையே, இப்படிப்பட்ட நிலையில் நான் என்ன செய்வேன்? ஏன் இந்த போராட்டம், ஏன் இந்த அழுத்தம், ஏன் இந்த வேதனை என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு புரியலையேப்பா அப்படின்னு சொல்லி கண்ணீரோட நான் தேவ சமூகத்தில் போராடிட்டே இருப்பேன். சரீரத்தில் வலி வரும் பாருங்க, எந்த விதத்தில் என்ன வலின்னு தெரியாது, எப்படிப்பட்ட பாதைன்னு தெரியாது. என்னுடைய வாழ்வு உள்ள லீக்கேஜ், அந்த லீக்கேஜு இன்னும் கொஞ்சம் தூரம் போயிருந்துச்சுன்னா முடிவுக்கு வந்திருக்கும். ஏன்னா அது அப்படியே பஸ்டான மாதிரி தான் எனக்கு ஆயிருக்குது. அந்த டெஸ்ட்டில் ரிசல்ட்டெல்லாம் அப்படி தான் வருது. அந்த லெவலுக்கு ஸ்ட்ரெஸ் ஓவரானா, ஹெவி ஸ்ட்ரெஸ்ஸானா பஸ்ட் ஆகும் இல்லையா, அந்த மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸில் தான் அந்த வாழ்வே வெடிச்சிருக்குது. அப்படிப்பட்ட நிலையில தான் கொண்டு போய் அட்மிட் பண்ணாங்க. ஒரு அனாதையை போல ஏன் இந்த வார்த்தை எனக்கு வருதுன்னா, கர்த்தர் வந்து என்னை அப்படி நடத்தின விதம், தனித்து விடப்பட்ட சூழ்நிலை. அதுக்காக நான் யாரையும் குற்றம் சொல்லலை, குறைய சொல்லலை. எதுக்குன்னு அந்த சில இருதயங்களெல்லாம் கடினப்படுத்துவார் அந்த பாதையில். ஏதாவது செய்யணும்னு நினச்சா கூட அவங்களால செய்ய முடியாது, விசாரிக்கணும்னு நினச்சா கூட விசாரிக்க முடியாது. ஐயோ எனக்குள்ள இருக்கிற அழுத்தத்தை நான் கொஞ்சம் பேசணுமே யார்கிட்டயாவது அப்படின்னு சொன்னால் கூட என்னால் பேச முடியாது. ஏன்னா அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் சேர்ந்து ஃபோனில் எனக்கு வந்து பேசக்கூடாதுன்னு கட்டலை, பேச முடியாது. அப்போ ஆனாலும் ஒரு ரெண்டு நிமிஷம் நமக்குள்ளார இருக்கிற சில காரியங்களை ஷேர் பண்ணணும்னா அதுக்கு எனக்கு அனுமதி கிடைக்கல, கர்த்தர்ட்டந்தே அனுமதி கிடைக்கல. அதெல்லாம் வித்தியாசமான பாதையில் ஆண்டவர் என்னை நடத்தினாருங்க. அந்த மாதிரி நடத்தப்படும் போது அப்பெல்லாம் உடைக்கப்பட்ட அந்த உள்ளத்திலிருந்து கர்த்தர் கிரியை செய்ய ஆரம்பிப்பார். அப்படி ஆரம்பித்து நிறைய கிருபைகள் எனக்கு கொடுக்க ஆரம்பித்தார். நான் நல்லா இருக்கும்போது செய்த ஊழியத்தை காட்டிலும் இந்த நாட்களில் ஆண்டவர் என்னோடு இடைப்படுகிற காரியங்கள் பயங்கரமாக இருக்குது, ஆச்சரியமாக இருக்குது, அதிசயமாக இருக்குது. ஏன்னா உடைப்பு, தனிமையின் அனுபவம். ஆனால் எல்லாரும் வெளிஜனங்க என்னை ரொம்ப நேசிப்பாங்க. சிஸ்டர்னா போதும், ரெண்டு நிமிஷம் பேசுனா போதுமே, நீங்கள் ஜெபிக்க கூட வேண்டாம் சிஸ்டர், என்னோட ரெண்டு நிமிஷம் பேசுங்க, நீங்கள் பேசும்போதே நாங்கள் ஹீலிங் ஆகுறோன்னுவாங்க.
அது ஒரு பக்கம். ஆண்டவர் அந்த அன்பை எனக்குள்ளார கொடுத்திருந்தார். தேவ அன்பு ஒவ்வொருவருக்குள்ளாரையும் நான் பேசும்போது அந்த தேவ அன்பு ஜனங்களை அப்படியே உள்ளே கொண்டு போகும். கர்த்தருடைய அன்பே அவங்களுக்கு ஹீலிங் கொடுக்கும், டெலிவரன்ஸ் கொடுக்கும், ஆச்சரியமான காரியங்கள் நடக்கும். அந்த மாதிரி அதுக்காக என்கிட்ட பேசுவதற்காக ரொம்ப ஜனங்க பிரயாசப்படுவாங்க. ஆனால் என்னால் பேச முடியாது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஆண்டவர் கிரியை செய்ய ஆரம்பித்தார். இதன் மத்தியில தான் ஆண்டவர் அநேக வார்த்தைகளை யூடியூப் மூலமாக கொடுக்க சொல்லி அவர் என்னோடு கூட இடைப்பட்டார். அதில் சில காரியங்களை நான் கொடுத்துட்டே வரேன். அதில் தான் இதுவும் ஒன்று, நீ அனாதை அல்ல, இதை குறித்து நீ பேசு மகளேன்னு சொல்லி ஆண்டவர் பேச ஆரம்பித்தார். இந்த நாட்களில் அவர் என்னெல்லாம் சொல்கிறாரோ அந்த காரியங்கள் எல்லாம் எனக்குள்ளார அப்படியே பதிஞ்சு போச்சு. இப்போ ஆண்டவர் சொல்கிறார் இல்லையா, முள்ளுகளுக்கு மத்தியில் லீலி புஷ்பம் எப்படி இருக்கிறதோ அப்படியே எனக்கு பிரியமானவளும் அங்கே தான் இருக்கிறாள். அப்போ நான் நினச்சிட்டேன், என்கிட்ட பேசினார் ஆண்டவர், நீ முள்ளுகளுக்கு மத்தியில் தானே இருக்கிற, அதனால தான் நான் உன் மேலே பிரியமாக இருக்கிறேன். அந்த முள்ளுகளெல்லாம், வேதனைகளெல்லாம், நெருக்கங்கள்லாம், ஏக்கங்கள்லாம், ஏமாற்றங்களெல்லாம், தள்ளப்படுகிற சூழ்நிலைகள், நீ நிராகரிக்கப்படுகிற சூழ்நிலைகள், விலக்கி வைக்கப்படுகிற சூழ்நிலைகள் எல்லாம் தான் மகளே உன்னை உருவாக்கிட்டு இருக்குது. நீ அந்த முள்ளுகள்னால உன்னுடைய இருதயம் கீறப்படும் போது தான் நீ வாசனை வீசுற. என்ன வாசனை தெரியுமா? ஜீவ வாசனை. அந்த காயப்படும் போது தான் உனக்குள்ளிருந்து நான் வெளிப்படுகிறேன், உனக்குள்ளிருந்து என் வாசனையை ஜனங்களுக்கு நான் வெளிப்படுத்துகிறேன் என்று சொல்லி தேவன் பேச ஆரம்பிச்சார். உண்மைதாங்க. இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில கூட முள்ளுகள் பாதையில நீங்க போய் கொண்டிருக்கலாம். பல முள்ளுகள் காரணம் இல்லாமல் உங்களை நெருக்கி கொண்டிருக்கலாம். ஆனா அது குத்து குத்த தான் அந்த வாசனை வீசும். வாசனை வீசும்போது ஜனங்க தேடி வராங்க. தேடி வரும்போது தான் நமக்குள்ள இருக்கிற இயேசுவை வெளிப்படுத்த முடியும். அதனால தான் ஒவ்வொரு முறையும் கர்த்தர் பேசுவாரு, பரிமள தைலத்தினுடைய குப்பியானது உடைக்கப்பட்டாதான் அது வாசனை வீசுன்னு சொல்லி என்னோட பேசுவார். அதனால தான் உடைக்கிற அனுபவத்தை என்னுடைய வாழ்க்கையில அநேக முறை அவர் கொடுத்திருக்கிறாரு. உடைக்கப்பட்டு தான் இருக்கிறேன். உடைக்கப்பட்டு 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 தான் ஆண்டவர் அநேகரை உருவாக்கி கொண்டிருக்கிறாரு. பவுல் சொல்றாருல, கர்ப்ப வேதனைப்பட்டு குனிந்து பிரசவித்தேன். ஒவ்வொரு பிரசவம் ஒவ்வொரு காரியத்துக்கும் கர்ப்ப வேதனை தான். அந்த கர்ப்ப வேதனையின் மத்தியில தான் தேவனுடைய வார்த்தை எனக்குள்ளிருந்து புறப்படும். அந்த வார்த்தையின் வல்லமை அநேக ஜனங்களை டச் பண்ணும். அந்த வார்த்தையின் வல்லமை அநேக ஜனங்களை தேற்றும். அந்த வார்த்தையின் வல்லமை அநேக ஜனங்களுடைய காயங்களை ஆற்றும். அந்த வார்த்தையின் வல்லமை அநேகரை உருவாக்கும். அப்படிதான் ஆண்டவர் இன்று வரைக்கும் நடத்திட்டு வராரு. நான் ஒரு மீட் நடத்திட்டு வரேன் every Wednesday evening seven to eight வரைக்கும், அக்கினி தீபங்கள் என்று சொல்லி. அந்த அக்கினி தீபங்கள் அந்த ஒரு மணி நேரம் கர்த்தர் ரேமாவா பேச ஆரம்பிப்பார். அநேக ஜனங்கள் அதுல தொடப்பட்டிருக்காங்க, அநேக ஜனங்கள் உருவாக்கப்பட்டிருக்காங்க, அநேக ஜனங்கள் அந்த வார்த்தையின் மூலமாக தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தியிருக்காங்க. அநேக ஜனங்கள் அந்த அக்கினி தீபத்தினுடைய அந்த கூகுள் மீட் வழியா கர்த்தரை அதிகமாய் ஆழமாய் அறிந்திருக்காங்க. ஏன்னா ஏன்னா அப்படிப்பட்ட பாடுகளின் பாதை என்னுடைய பாதை. நிறைய பேர் என்கிட்ட ஊழியர்கள் கூட கேட்டிருக்காங்க, எப்படி உங்களுக்கு கிருபை இருக்கிறதுக்கு என்ன விதமான பாடுகளின் வழியாக உங்களை ஆண்டவர் நடத்துறாரு. என்னுடைய பாடுகள் வெளியே தெரியாது, யாருக்குமே நான் பெரிய விஷயமா சொல்லவே மாட்டேன். என்னை பார்த்தா ஒரு சாதாரணமாக ஒரு சர்வன்ட் போல தான் இருப்பேன். வெளியே ஒன்றுமே காமிச்சிக்க மாட்டேன். என் பிரச்சனையும் வெளியே தெரியாது, என்னுடைய ஸ்டேஜும் வெளியே தெரியாது. நான் அப்படி தான் இருப்பேன். என் பார்வைக்கு வந்து அப்படி தான் இருப்பேன். ஏன்னா எனக்குள்ளேருந்து கர்த்தர் மாத்திரம் மகிமைப்படணும். நான் என்ன பெரிய விஷயமா நான் காமிச்சிக்க என்றைக்குமே நான் விரும்பலை. எந்த ஒரு அலங்காரமும் எனக்கு பிடிக்காது. ஆண்டவர் எனக்குள்ளார அலங்காரமானவராக இருக்கணும், அவருடைய அழகை வெளிப்படுத்தணும், அவ்வளோதான். நான் அதுதான் இந்த நாட்களில் இந்த ஹார்ட் ப்ராப்ளம் வந்த பிறகு ஒன்றே ஒன்று ஆண்டவர்கிட்ட கேட்டேன், அப்பா எனக்கு ஜீவனை கொடுத்துருக்குறீங்க, இனி என்னுடைய ஜீவன் உங்களுக்கு தான். நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், ஆனால் இத்தனை பாடுகள் வழியாக நீங்கள் நடத்துகிறீங்க, அதெல்லாம் நான் அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்கொண்டு உங்கள் பலத்தினால் நான் ஜீவிக்கிறேன், உண்மைதான். ஆனால் ஒன்றே ஒன்று, இந்த பிரச்சனைகள் முடிவில், பாடுகள் முடிவில், போராட்டத்தின் முடிவில் எனக்கு ஒரு காரியத்தை நீங்கள் செய்யணும்ப்பான்னு சொல்லி கேட்டேன். ஆண்டவர் என்னோட அழகாக பேசுவார். அப்போது நான் ஒரு வார்த்தையை சொன்னேன் அப்பா கிட்ட, அப்பா நான் வேற ஒன்றும் கேட்கல, என்னை பார்க்குறவங்க உங்களை பார்க்கணும், என்னுடைய சத்தத்தை கேட்குறவங்க உங்களுடைய சத்தத்தை கேட்கணும் அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தையின்படியாக தேவ சமூகத்தில் நான் இந்த நாட்களில் என்ன அர்ப்பணிக்க ஆரம்பித்தேன். தேவ ஆவியானவர் அப்படியே கிரியை செய்ய ஆரம்பித்தார். அதனால தான் ஒவ்வொரு வார்த்தைகளும் கர்த்தருடைய வார்த்தைகளாக தெய்வ சமூகத்திலிருந்து அது அப்படியே எனக்குள்ளிருந்து புறப்பட்டு வரும். அநேக ஜனங்கள் அதில் தொடப்படுவாங்க. காரணம் என்ன தெரியுங்களா? தனிமைப்படுத்தப்பட்ட சூழ்நிலை. எல்லாரும் இருக்கிறாங்க, யாருமே இல்லைன்னு நான் சொல்ல வரல. ஆனால் எனக்குள்ளார ஒரு தனிமையின் அனுபவம் எனக்குள்ளார மட்டும் தெரியும். அந்த தனிமை, அந்த பிளாங்க்னஸில் தான் கர்த்தர் கிரியை செய்ய ஆரம்பிக்கிறார். அந்த பிளாங்க்னஸில் தான் ஆண்டவர் என்னோடு பேச ஆரம்பிக்கிறார். அவர் அந்த இடத்துல தான் உள்ளே வராரு. அவர் வேதத்தில் வாசிக்கிறோம்ல, நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என்மேல் நினைவா இருக்கிறார். புரியுதுங்களா? ஆண்டவர் நம்ம மேலே நினைவா இருக்கிறாருங்க. யார் நம்ம மேலே நினைவா இருக்கிறாங்களோ இல்லையோ, கர்த்தர் நம்ம மேலே நினைவா இருக்கிறாருங்க. யோசேப்பை எல்லாரும் கூட பிறந்தவங்கெல்லாம் குழியில போட்டு சாகடிக்கும்படியாக தள்ளி விட்டாங்க. ஆனால் ஆண்டவர் மாத்திரம் அவர் மேல் நினைவாக இருந்து எகிப்துக்கே அதிபதியாக உயர்த்தி வைத்தார். அதுபோல தான் நம்ம தனிமையாக இருக்கிறத நினச்சி கலங்க வேண்டாம். எல்லாமே இருந்து இப்போ எனக்கு எதுவுமே இல்லையே நினச்சி கலங்க வேண்டாம். எல்லா உறவுகள் இருக்கிறாங்க, ஆனால் அந்த உள்ளங்களெல்லாம் இன்னைக்கு மாறி போயிடுச்சேன்னு சொல்லி கலங்க வேண்டாம். இந்த சூழ்நிலையை டிப்ரெஷனுக்கு போய் சாத்தானுக்கு கொடுத்து விடாதபடி, அவனுக்காக அதை பயன்படுத்தி விடாதபடி, என்னுடைய ஒரே ஒரு ஆதங்கம் ஏக்கம் என்ன அப்படின்னா, அப்படியே கர்த்தர் பக்கம் திரும்புங்க. ஆண்டவரே, இந்த சூழ்நிலை தான் என்ன நீங்கள் உருவாக்குற நேரம், இந்த ஏமாற்றம் தான் ஆண்டவரே அநேகரை உற்சாகப்படுத்துகிற அழுகைக்கு நேராக என்னை நீர் நடத்துகிற நேரம். ஆண்டவரே, இந்த உடைக்கப்பட்ட அனுபவம் தான் அநேகரை என்னை கொண்டு உருவாக்குற ஒரு அனுபவம். ராஜா, என்ன நான் அர்ப்பணிக்கிறேன், என்ன நீங்கள் ஆண்டவரே ஆளுகை செய்ய ஆரம்பிங்கப்பான்னு சொல்லி அவர் பாதத்தில் உட்காருங்க. அவர் பாதத்தில் இல்லாமல் தனிமையாக எவ்வளோ நேரம் நம்ம உட்காந்து நம்மளே நம்ம தேற்றி கொண்டா ஒரு பிரயோஜனமும் கிடையாது. கர்த்தர் மாத்திரம்தான் நம்மளுடைய சிறையிருப்பை நீக்க முடியும். அவர் மாத்திரம்தான் நம்மை ஜனங்கக்கிட்ட கொண்டு போக முடியும். அவர் மாத்திரம்தான் நமக்குள்ளே இருக்கிற அவரிடத்துல அநேக ஜனங்களை கொண்டு வர முடியும். வேதத்துல வாசிக்கிறோம்ல, எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது, உதிக்கிற உன் ஒளியின் இடத்துக்கு ராஜாக்களும் கடந்து வருவார்கள். ஆமா, நமக்குள்ளார ஆண்டவர் உதித்து விட்டால் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உன்மேல் என் நீதியின் சூரியன் உதிக்கும் என்று சொல்லி அதன் செட்டைகள் ஆரோக்கியம் இருக்கும் வேதத்துல வாசிக்கிறோம் இல்லையா? நம்ம மேல கர்த்தர் உதித்து விட்டால், நம்ம மேல கர்த்தர் உதித்து விட்டால், நமக்குள் உதித்து விட்டால், உதிக்கிற அந்த ஒளியின் இடத்துக்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள். ஆனா நம்ம உருவாக்கப்படணும். தனிமையில உருவாக்குவார், அழகா உருவாக்குவார், அவர் வழி நடத்துதலே உருவாக்குவார். உருவாக்கும் போது ஒரு சிற்பம், அடிக்கடி நான் சொல்லுவேன் சபையில மெசேஜ் கொடுக்கும்போது, ஒரு சிற்பி ஒரு ஒழுங்கற்ற ஒரு கல்லை எடுத்து செதுக்க நினைக்கும் போது சிற்பி கண்ணுக்கு மாத்திரம் ஒரு உருவம் தெரியும். நம்ம பார்வை பார்க்கும்போது அது ஒரு ஒழுங்கற்ற கல்லு தான், இது என்ன கரடு முரடாக கிடக்குதே அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம். ஆனால் அந்த சிற்பி அந்த கல்லை பார்க்கும்போது அவன் மைண்டில் வந்துடும், இதுக்குள்ளார இந்த ஷேப் இருக்குது, இந்த ஷேப்பை நம்ம ரெடி பண்ணணும்னு சொல்லி. அப்போ அந்த ஷேப்பை அப்படியே மைண்டில் கொண்டு போய் அந்த கல்லுக்குள்ளார வச்சிருவாங்க. அந்த சிற்பி அந்த மைண்டுக்குள்ளார அந்த கல்லுக்குள்ளார அந்த சி அந்த சிற்பத்தினுடைய அந்த ஷேப்பை வச்சுட்டு மீதி உள்ள பார்ட்டெல்லாம் அப்படியே கட் பண்ண ஆரம்பிப்பாங்க. உளி வச்சு அப்படியே சுற்றி வச்சு உளி வச்சு அப்படியே செதுக்குவாங்க. அப்படி செதுக்கி கரெக்டாக அந்த மைண்டுக்கு படுற அந்த ஷேப்புக்கு படி செதுக்கும் போது ஒரு குறிப்பிட்ட நேரம் வரும்போது அந்த ஒழுங்கற்ற கல் திடீர்னு பார்க்கும்போது ஒரு உருவமாய் அங்கே நிற்குங்க. அதே போல தான் நமக்குள் மறைந்திருக்கிற தேவனுடைய காரியங்கள் வெளிப்படுத்தப்படுவதற்காக, திவ்ய சுபாவம் உள்ளவர்களாக நாம் மாற்றப்படுவதற்காக ஆண்டவர் நம்மை செதுக்க ஆரம்பிக்கிறார். ஒழுங்கற்ற பகுதியை செதுக்க ஆரம்பிக்கிறார். சுயத்தின் காரியங்களை செதுக்க ஆரம்பிக்கிறார். கோபம், பொறாமை, மாம்ச கிரியைகள் எல்லாம் எதுலெல்லாம் இருந்துச்சோ, என்னால் எல்லாமே முடியும்னு சொல்லி இன்னைக்கு நிறைய பேர் நினைப்பாங்க. ஆனால் ஒன்றுமே இல்லாத ஒரு சூழ்நிலை, ஒருவராலும் நேசிக்கப்பட முடியாத நிலையில வரும்போது என்னால் எனக்கே பிரயோஜனம் இல்லை, நான் என்ன செய்வேன்னு சொல்லி அந்த தாழ்மைக்குள்ளார வருவாங்க. அப்போ இதெல்லாம் இப்படிப்பட்ட சில காரியங்கள், ஒழுங்கற்ற சில கிரியைகள் எல்லாம் அவர் நொறுக்க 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 அப்படியே செதுக்க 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 அந்த கல்லுக்குள்ளார இருக்கிற அந்த வடிவம் வெளிப்படுவது போல நமக்குள்ளார இருக்கிற ஆண்டவர் வெளிப்பட ஆரம்பிப்பாருங்க. அதனால தான் வெள்ளியிலிருந்து களிம்பை நீக்கி போட்டால் தட்டான் கரத்துல நல்ல உடைமை பிறக்கும் அப்படின்னு சொல்லி வேத வசனம் இருக்குது இல்லையா? அதனால அந்த களிம்புகள் நீக்கப்படுவதற்காக ஆண்டவர் நம்மை புடமிடுவார். அந்த புடமிடுகிற நேரத்துல தான் இப்படிப்பட்ட ஒரு அனுபவம் கடந்து வரும். நல்லா புரிஞ்சுக்கணும். அதனால உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஆராய்ஞ்சு பாருங்க, நீங்க தவறுகள் செய்து உங்களுக்கு இப்படிப்பட்ட அனுபவம் வந்திருக்குதா? அல்லது எந்த தவறுமே செய்யாம நீங்க ஒதுக்கப்பட்டிருக்கிறீங்களா? எந்த விதமான பாவமும் செய்யாம நிராகரிக்கப்படுறீங்களா? நீங்க நல்லதுன்னு நிச்சயித்த காரியமெல்லாம் தப்பா போயிடுச்சா? இதெல்லாம் நீங்க யோசிச்சு பாருங்க. உங்க மேல தவறு இருந்தா தேவ சமூகத்துல உட்காந்து மன்னிப்பு கேளுங்க. உங்க மேல தவறு இல்லாத பட்சத்துல பொறுமையா அவர் கையை பிடிச்சுக்கோங்க. அவர் கையை பிடிச்சு ஆண்டவரே என்னை நடத்துங்கப்பா என்று சொல்லுங்க. உண்மையா சொல்றேன், நாம் அனாதை இல்லைங்க.
ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தி கொண்டு போனவர் நம்மை கைவிட மாட்டார். உபாகமத்துல வாசிக்கிறோம் இல்லையா, கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார். ஆம், தேவன் மாத்திரம்தான் நம்மை நடத்த முடியும். அவர் மாத்திரம்தான் நம்மை நடத்த முடியும். அப்போ அவருக்குள்ளார நம்ம அடங்கி கொள்ள வேண்டும். ஏற்ற காலத்துல நான் உன்னை உயர்த்தும்படிக்கு என்னுடைய பலத்த கரத்துக்குள்ளார அடங்கியிரு என்று சொன்ன வேத வசனத்தின்படி ஏற்ற காலத்தில் அவர் நம்மை உயர்த்துவார் என்று சொல்லி இப்பொழுது இருக்கிற சூழ்நிலைகளை பார்க்காதபடி தைரியமாய் எழும்பி நின்று காலூன்றி நின்று தேவனுக்கு கொடுத்த சில காரியங்கள்ல உண்மையாய் தீர்மானத்தை எடுத்து அதன்படி நாம் நிறைவேற்றி முடித்து தேவ நாமத்துக்கு மகிமையாக நம்ம எழும்பி பிரகாசிக்கணுங்க. நம்மை போல எத்தனையோ ஜனங்களை நம்மை கொண்டு தேவன் தேற்றப் போகிறார், நம்மை கொண்டு பலப்படுத்த போகிறார், நம்மை கொண்டு அவர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். அவர் செய்ய நினைத்தது ஒருபோதும் தடைப்படாது. புரியுதுங்களா? அப்ப இந்த நாள்ல ஒரே ஒரு வசனத்தை பார்த்தோம். நாம் யாராமா? நான் என் நேசருடையவள், அவர் பிரியம் என்மேல் இருக்கிறது. என் நேசர் என்னுடையவர், என் நேசர் எனக்கு சொந்தம். யார் உங்களுக்கு சொந்தமா இருக்கிறாங்களோ இல்லையோ, எந்த சொந்த பந்தங்கள்லாம் உங்களை விலகி கைவிட்டுருச்சோ, ஆண்டவர் நமக்கு சொந்தமா இருக்கிறாரு. அவர் இல்லைன்னு சொல்ல முடியாது. அவர் விட மாட்டார் நம்மளை. இஸ்ரவேலே, நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. சங்கீதக்காரன் தாவீது இருபத்தி ஏழு பத்துல சொல்றாரு, என் தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் கூட கர்த்தர் என்னை சேர்த்து கொள்வார். அது ஒரு பெரிய சொந்தம் நமக்கு, நீங்காத சொந்தம், நித்திய சொந்தம், ரட்சிக்கப்பட்ட பிறகு உரிமையின் சொந்தம், அப்பா பிதாவே என்று அழைக்கிற புத்திர ஸ்வீகாரத்தை பெற்ற சொந்தம், உரிமை பாராட்டுகிற அந்த சொந்தம். அந்த சொந்தம் நம்மளை விட்டு எங்கேயும் போகாது. அந்த சொந்தம் நம்மளோடயே இருக்கும். அந்த சொந்தம் நமக்காகவே இருக்கும். அந்த சொந்தம் அது நித்திய ஜீவன் வரைக்கும் நம்மை நடத்தி கொண்டு போகும். அழகான ஒரு உரிமையின் சொந்தம் அது. அந்த சொந்தம் கொஞ்ச காலம் ஆகும்போது மனவாட்டி நாளுகைக்குள்ளார நெருங்கிய சொந்தமாய் கடந்து வரும். அதனால என் நேசர் என்னுடையவர், நான் அவருடையவர், அவ்வளோதான். அவரே எனக்கு சொந்தம். புரியுதுங்களா? அடுத்த பகுதியில், இன்னும் அடுத்த அத்தியாயத்தில் கர்த்தர் என்ன பேச போகிறாருன்றதை பார்ப்போம். நான்கு பகுதி முடிஞ்சிருச்சு. தொடர்ந்து பாருங்க, தொடர்ந்து கேளுங்க. தேவ நாமம் மகிமைப்படும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.